நடிகை சமந்தாவோட இரண்டாவது கல்யாணம் நடக்க காரணமா இருந்தது யாருன்னு தெரியுமா? ஹனிமூன் கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய சமந்தாவோட வாழ்க்கையில இப்படி ஒரு திருப்பமா? நடிகை சமந்தாக்கும் டைரக்டர் ராஜ் நடிமோருக்கும் சில நாட்களுக்கு முன்னாடி கோவை ஈஷா யோகா மையத்துல வச்சு இரண்டாவது கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த கல்யாணத்துக்கு ரெண்டு பேரோட உறவினர்களும் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் வந்திருக்காங்க. புதுமண தம்பதிக்கு இப்ப நிறைய பேர் வாழ்த்து சொல்லிட்டு வரக்கூடிய இந்த சூழல்ல சமந்தா போட்டிருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டும் அவங்களோட ஹனிமூன் பிளானும் பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. சமந்தாவை பிரிஞ்சு போன நாக சைத்தன்யா சில காலம் சிங்கிளா இருந்துகிட்டு அதுக்கப்புறமா சோபிதாவை இரண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த காதலுக்கு வீட்டு சம்மதம் கிடைச்சதுனால அவங்களோட இரண்டாவது கல்யாணமும் செம கிராண்டா நடந்துச்சு. சைத்தன்யா இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி சமந்தாவும் இரண்டாவது கல்யாணம் பண்ணிப்பாங்களா அப்படின்ற கேள்வி ரொம்ப வருஷமா இருந்துச்சு. இந்த நிலைமையில ராஜ் நடிமோருக்கும் ஏற்கனவே கல்யாணமாகி விவாகரத்து ஆனவர் தான். அவரோட மனைவியை பிரிஞ்சிருந்த ராஜ் நடிமோர் சமந்தாவை மீட் பண்றாரு. ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரோட காதல் பத்தி பொது வெளியில மூச்சு கூட விடல. ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க போல அப்படின்னு எத்தனையோ செய்தி வெளியாகும் போது கூட சமந்தாவும் ராஜ் நடிமோரும் வாயே திறக்கல. இந்த நிலைமையில யாருமே எதிர்பார்க்காத வகையில கோவையில் இருக்கக்கூடிய ஈஷா யோகா மையத்துல கல்யாணத்தை முடிச்சிருக்காங்க. இந்த கல்யாணம் சிம்பிளா நடந்திருந்தாலும் பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்து சமந்தா சும்மா ரெட் கலர் சாரியில வந்ததை பார்த்து ரசிகர்கள்லாம் ஷாக் ஆயிட்டாங்க. உண்மையாவே அந்த கல்யாணத்துல அழகா இருந்த ஒரே விஷயம் சமந்தா தான். இந்த கல்யாணத்துல அவங்க தாலி கட்டிக்கல, அதுக்கு பதிலா மோதிரத்தை மாத்திருக்காங்க. அந்த மோதிரம் சாதாரண மோதிரமே கிடையாது. ஏற்கனவே நம்ம சேனல்ல அதை பத்தி ஒரு தனி வீடியோவே போட்டிருக்கோம். அந்த மோதிரம் முழுக்க முழுக்க வைர கற்களால ஆனது. கிட்டத்தட்ட 15 கோடி மதிப்புள்ளது. இது மட்டும் இல்ல, ராஜ் நடிமோர் ஹைதராபாத்ல சமந்தாவுக்கு சொந்தமா ஒரு மிகப்பெரிய மாளிகையே பரிசா கொடுத்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் இதுக்கப்புறமா அந்த மாளிகையில தான் ஒன்னா வாழ போறாங்க. இந்த நிலைமையில சமந்தாவோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட் வேற பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. நீங்க நல்லா நோட் பண்ணா தெரியும், சமந்தா ராஜ் நடிமோர் இவங்க ரெண்டு பேர் கூட இன்னொரு லேடியும் இருப்பாங்க. எல்லா போட்டோலையும் இவங்களும் கண்டினியூஸா வந்துட்டு இருக்காங்க. இவங்களோட பேரு ஷில்பா. சமந்தாவோட ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட். அவங்க அந்த போஸ்ட்ல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, என்னோட வாழ்க்கையை மாத்தின ஷில்பாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஷில்பா கூட சமந்தா ஒரு நாள் ஒரு 15 நிமிஷம் தியானம் பண்ணியிருக்காங்க. அந்த தியானம் தான் சமந்தாவோட வாழ்க்கையே மாத்தினதாகவும் அந்த தியானத்துக்கு காரணமா இருந்த ஷில்பாக்கு மனமார்ந்த நன்றி அப்படின்னு சமந்தா சொல்லியிருக்காங்க. ஒரு 15 நிமிஷம் தியானம் ஒரு வாழ்க்கையை மாத்துமா என்ன? சமந்தாவை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். அவங்க ஆன்மீகத்துல ஊறி போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்களோட வாழ்க்கையை மாத்தினதே அந்த ஆன்மீகம் தான். அதனாலேயே ஜோதிடத்திலையும் அவங்களுக்கு அளவுக்கு அதிகமான நம்பிக்கை இருந்திருக்கு. சமந்தாவோட இரண்டாவது திருமண செய்தி வந்ததுல இருந்தே அவங்களோட வாழ்க்கையை நிறைய ஜோதிடர்கள் கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய ஜோதிடர்கள் அவங்களோட வீடியோவையும் போட ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா ஜோதிடர் வேணுசாமி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஜோதிடர். இவர் என்ன சொல்றாரோ அது அப்படியே நடக்கும்னு மக்களும் நம்பி சமந்தாவோட ஃபேன்ஸும் சமந்தாவோட இந்த இரண்டாவது கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு வேணுசாமி போட்டு நச்சரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இதை பத்தி வேணுசாமி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, காலையில இருந்தே எனக்கு தொடர்ந்து அழைப்புகள் வந்துகிட்டே இருக்கு. சமந்தாவோட இரண்டாவது திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு தயவு செஞ்சு சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இப்போதைக்கு இதை பத்தி நான் சொல்ல விரும்பல.
ஏன்னா இப்பதான் ரொம்ப வருஷம் கழிச்சு அவங்களோட வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. அது குறித்து கருத்து சொல்லி யாரோட மனசையும் கஷ்டப்படுத்த நான் இப்ப விரும்பல அப்படின்னு வேணுசாமி சொல்லி முடிச்சிருக்காரு. சமந்தா நினைச்சிருந்தா எங்க வேணாலும் ஹனிமூன் போயிருக்கலாம். ஆனா அவங்களோட கணவர் ராஜ் நடிமுறை வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போயிருக்காங்க கோவாக்கு. கோவாவுல தான் சமந்தா இப்ப அவங்களோட இரண்டாவது ஹனிமூனை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நடிகை சமந்தாவோட முதல் திருமணம் இந்து முறைப்படி கோவாவுல தான் நடந்துச்சு. அதே மாதிரி கிறிஸ்துவ முறைப்படியும் அதே கோவாவுல தான் நடந்துச்சு. சமந்தாவுக்கு கோவா அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இரண்டாவது கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு அவங்களுக்கு முதல் கல்யாணம் நடந்த அதே கோவாக்கு இப்ப ஹனிமூன் போயிருக்காங்க. நடிகை சமந்தாவோட மா இண்டி பங்காரம் படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. அதனால தன்னோட கணவர் கூட ஒரு நாள் மட்டும்தான் என்னால இப்போதைக்கு ஒதுக்க முடியும். கூடிய சீக்கிரமே பெரிய ஹனிமூன் பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் சமந்தா தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. நடிகை சமந்தாவோட இந்த வாழ்க்கையாவது ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிட்டு அவங்களோட கல்யாணத்துக்கு எல்லாருமே கமெண்ட்ல வாழ்த்துக்கள் சொல்லுங்க.